பக்தர்கள் வேண்டிய வரங்களை வாரி வழங்கி வரும் அய்யம்பாளையம் அங்காள ஈஸ்வரி அம்மன். திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையம் கிராமத்தில் அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அம்மன் கம்பீரமாக 4 கைகளுடன் எழுந்தருளுள்ளார். 90 ஆண்டுகள் மேல் பழமையான இக்கோவிலில் அங்காள ஈஸ்வரி அம்மன் வலது கையில் சூலாயுதம் ஏந்தி அமர்ந்துள்ளார். சூலாயுதம் என்பது முன்ஜென்மம் மற்றும் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என்று கூறக்கூடிய அடுத்த பிறவியை சிறப்பாக அமைத்துக் கொடுக்கின்றேன் என்று கூறக்கூடிய ஐதீகத்தின் அடிப்படையில் அம்மன் கையில் ஏந்தி அமர்ந்துள்ளார். பெண்கள் சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அம்மன் இடது கையில் குங்குமச்சிமிழ் ஏந்தி அமர்ந்துள்ளார். இரண்டாவது, இடது மற்றும் வலது கையில் அங்குச பாசம் ஏந்தி அமர்ந்துள்ளார். அம்மன் ஏந்திய அங்குச பாசம் என்பது எதிரிகள் மற்றும் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. மேலும் கருவறையின் முன் மண்டபத்தில் அம்மனுக்கு வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் முருகப்பெருமான், மையத்தில் உற்சவர் ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி எழுந்தருளுள்ளனர். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் இடதுபுறம் சிவபெருமானும் வலதுபுறம் காவல் தெய்வமான கருப்பசாமியும் அருள் பாலிக்கின்றனர். மூலவர் முன்பு சூலாயுதம் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. இந்த கோவிலில் மூலவராக காட்சியளிக்கின்ற அங்காள ஈஸ்வரியம்மன் வேண்டிய வரங்களை வாரி வழங்க கொண்டியவர். மேலும் பல மாவட்டங்களிலிருந்து இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் இடையூறுகளை அம்மன் களைத்து வருகிறார். மேலும் இத்திருக்கோவிலில் சில மாதங்களில் அங்காள ஈஸ்வரி அம்மனுக்கு கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.